இருக்கும் இறைவன் பெரியவன். அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். அதாவது நான் சின்ன சின்ன காணொலியாக போடுவது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார்ட்டையுமே என்னுடைய கருத்துக்கள் போய் சேரணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான். அப்புறம் ஒரு சின்ன விஷயங்களை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும். அதாவது இங்கே என்ன நடக்குது திருவுட்டியானியை பொறுத்த வரைக்கும், nagaparasakthi amman கோயிலை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன நடக்குது, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த அம்மாவுடைய அருளால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சுபகாரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் அம்மாவுடைய அருள் நடத்திக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் தெளிவான ஒரு வீடியோவாக நான் ஒவ்வொரு நாட்களுமே நான் கொடுத்துக்கிட்டு வரேன். அதன்படி படியில் தான் இதை நான் உனக்கு கொடுக்குறேன். எப்பொழுதுமே ஒரு வளர்ச்சி வரும் பொழுது, கண்டிப்பாக ஒரு உயரம் வரும் பொழுது, மற்றவருடைய பார்வைகள் நம் மீது படும் பொழுது அவர்களுடைய பொறாமைகள் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, அவர்களால் இயலாமைன்னு ஒன்று இருக்கும். அவங்களால சில விஷயங்கள் செய்ய முடியாது. அது ஆன்மீகமாக இருக்கட்டும், இல்லை வேறு விதமான காரியங்களாக இருக்கட்டும். அப்படி அவங்களால முடியாத காரியத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை செய்யக்கூடிய நபர்கள் மீது சேத்த வாரி இறைப்பாங்க. எதுக்காகன்னா அவங்களுடைய ஆதங்கம், அவங்களுடைய கோபம், அவங்களுடைய பொறாமை, அவங்களுடைய எண்ணங்கள், தான் என்ற அகங்காரம். எப்பொழுதுமே என்னால் தான் முடியுதும், என்னால் தான் நடக்கும், நான் தான் பெரிய தெய்வம், எனக்கு மிஞ்சது யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் யார் யாருக்கிட்டெல்லாம் உள்ளே பூர ஆரம்பிச்சிருதோ அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, இறைவனுடைய பார்வையில் தவறு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தவறு என்ன செய்யும், காலப்போக்கில் அவங்களுடைய புத்தியை மாற்றி அவங்க போகிற நல்ல பாதைகளை தீய பாதைகளாக மாற்றி அவங்க வாழ்க்கையில் பல சங்கடங்களுக்கு அவங்க ஆளாகிறதுக்கு வண்ணம் உருவாக்கிடும். புரியுதுங்களா? இது எல்லாமே நான் கண்கூட, நான் வளர வளர, என்னுடைய சன்னிதானம் வளர வளர நான் கண்கூட பார்த்த உண்மை. என்னிடத்துக்கு வந்து பலன் பெற்றவர்கள் கோடி, அந்த பலன் பெறாதவர்கள் இருப்பாங்க கண்டிப்பாக. என்னிடத்துக்கு வந்து நல்ல காரியங்கள் கைகூடாமல் இருப்பவர்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கர்ம பலன் ஒன்று இருக்கு இல்லையா? யார் ஒருத்தவங்க இருந்தாலும் அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்குது. அதனால் என்னிடத்துக்கு வந்து நல்ல பலன்கள் அடைந்த பக்தர்களும் இருக்காங்க. சில பக்தர்களுக்கு சில காரியங்கள் நடைபெறாமல் தடைப்பட்ட பக்தர்களும் இருக்காங்க. ஆனால் தடைப்பட்ட பக்தர்களும் உறுதியான பக்தியோடு நீயே தெய்வம்னு யார் ஒருவர் இந்த திருவுட்டியான தெய்வத்தை வெளி எப்படி சொல்லுவாங்க, விழிமூடாமல் தரிசனம் செய்து அம்மனை கையெடுத்து கும்பிட்டார்களோ அவர்கள் காரியங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடுவாங்கங்கிறது கண்கூட நான் பார்த்த ஒரு உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா எப்பொழுதுமே பொய் வந்துட்டு உலகத்தை சுற்றி வரும் ஒரு நொடியில். ஆனால் உண்மை என்ன செய்யும்னா அந்த இடத்த விட்டு நகரத்துக்கு கொஞ்சம் யோசிக்கும். எப்பொழுதுமே பொய்யான வளர்ச்சிகள், பொய்யான பிரச்சாரங்கள், பொய்யான பேச்சுகள் எப்பொழுதுமே பிரம்மாண்டமான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி அது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். ஆனால் உண்மையான தெய்வங்கள் எப்பொழுதுமே பொறுமையாக, நிதானமாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காரியங்களை மெல்ல மெல்லவாக செஞ்சுக்கிட்டு அப்படியான சூழ்நிலைகளை தான் இங்கே இருக்கக்கூடிய இறைவன்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால் என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரை, என்னுடைய சிந்தனைக்கு எட்டிய வரை, என்னுடைய இறைவன் எனக்கு உணர்த்திய வரை, நீங்கள் யார் மேலேயும் யாரும் பொறாமப்படாதீங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும்.
யாரையும் தாழ்த்தி பேசாதீங்க, யாரையும் உயர்த்தி தூக்கி கொண்டு வச்சிடாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே இறைவன் கொடுப்பார். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறதுங்கிறதை யாரெல்லாம் உணர்ந்து விட்டீர்களோ உங்கள் வாழ்க்கையிலே துன்பம் இருக்காது. கஷ்டங்கள் வரும் கண்டிப்பாக. வாழ்க்கையில் இறைவனை வழிபட்டாலும் வழிபட மறந்தாலும் என்ன வரும்? கஷ்டங்கள் கண்டிப்பாக வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கஷ்டம் வரும். எந்த கஷ்டங்கள் வந்திருந்தாலும் இந்த கஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போகிறதுக்கு நம்ம கிடையாது. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும். எது எப்பொழுதும் வெற்றியை யார் ஒருத்தவங்க எதிர்பார்த்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கு சில சோதனைகள் கஷ்டங்கள் கண்டிப்பாக வரும். அந்த வரக்கூடிய துன்பத்தையும் எதிர்கொண்டு ஜெயிக்கணும் இல்லையா? எவ்வளோ துன்பங்களை கொடுத்தாலும் இன்பத்தை கொடுப்பதும் இறைவன் மட்டும்தான். எவ்வளவு வேணாலும் கஷ்டத்தை கொடுக்கட்டும், ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டி நல்ல நிம்மதியை கொடுக்க போகிறது இந்த கடவுள் மட்டும்தாங்க. அதனால் இறைவனே நிஜம். இறைவனை வழிபடும் மனமே இந்த உலகத்தில் தெய்வம். இறைவன்தான் எல்லாத்திற்கும் மூலாதாரம். இறைவன்தான் சகலமும். கடவுள் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. கடவுளை ஒரு என்னுடைய சில நண்பர்கள் சொல்லுவாங்க, கடவுளை கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க, பரப்புபவன் அயோக்கியன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எனக்கு அவங்க சொல்லும்போது இருக்கும், எப்பொழுதுமா நீங்கள் என்னவாக இறைவனை நினைக்கிறீங்களோ அது அப்படி தான். நீங்கள் கடவுளை கற்பவன் முட்டாள் அப்படின்னு நீங்கள் நினச்சி முட்டாளாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் கண்ணுக்கு முட்டாளாக மட்டும்தான் தெரியும். ஏன்னா உங்களுடைய மனம்தான் இறைவன், உங்கள் மனதிற்குள் தோன்றுகின்ற உதயம்தான் இறைவன், உங்கள் மனதுக்குள்ளே என்ற என்ன செயல்பாடுகள் தான் இறைவன். அதனால் நீங்கள் என்ன என்றீங்களோ அதுதான் இறைவன். இறைவன் வெளியில் எங்கேயுமே கிடையாது. இந்த உருவங்களிலே ஒளிந்து கொண்டிருக்கும் அதே பரம்பொருள் தான் உங்கள் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல எண்ணங்களோடு நல்ல மனிதர்களை நேசித்து நல்லபடியாக வாழுங்கள். எல்லாருக்கும் அன்னை நாகபராசக்தி அம்மனுடைய பேரருளும் பதினெட்டாம் படி கருப்பசாமியோடைய பேரருளும் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன்.